சிவகங்கை மாவட்டம் அரசனூர் அருகே இலுப்பைக்குடி பகுதியில் கிராஃபைட் ஆலை திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சுற்றியுள்ள பகுதி மக்கள் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அழகர்சாமி தலைமை வகித்தார். தமிழ்நாடு விவசாயிகள் சங்க செயலாளர் வீரபாண்டி, மாவட்ட பொருளாளர் விஸ்வநாதன், ஒன்றிய செயலாளர் வேங்கை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன், தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாநில பொதுச் செயலாளர் சாமி நடராஜன், மாநில துணைத் தலைவர் முத்துராமு ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இதில் கரும்பு விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் சக்திவேல், கரும்பு விவசாயிகள் சங்க மாவட்ட துணைத் தலைவர் நீலமேகல், தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாவட்ட துணைத் தலைவர் அழகர்சாமி, தென்னை விவசாயிகள் சங்க துணைத் தலைவர் ஜெயராமன், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்க மாவட்ட தலைவர் சுரேஷ், CITU மாவட்ட பொருளாளர் ஐயம்பாண்டி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட துணைச் செயலாளர் சுடர்மணி, ஒன்றிய செயலாளர் கார்த்திக், காளிதாஸ் மற்றும் கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.